கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க, கடவுளை எப்படியாவது என் மருமகளை கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துரு, பாவம் அவன் எவ்வளோ தான் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை தாங்குவா, இனியாவது அவள் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு கண்டிப்பாக இந்த கச்சேரியில் என் மருமக வந்து பாடணும், அவள் பாடுவான்னு சொல்லிட்டு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு அபிராமி வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திக்கம் வந்துட்டு அந்த நாக்குல நாக்கு பூச்சி ஐஸ்வர்யா இருக்குது, ஐயோ அதோட ஆட்டம் தாங்க முடியல மக்களே. அந்த திக்கம் வந்துட்டு துங்காவை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் ஐஸ்வர்யா, எதுக்கு பார்க்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கீதாவை வெளியில் கொண்டு வர்றதுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு தான் ஒரு சூப்பரான ஐடியா கொண்டு வந்திருக்கேன். தீபா வந்துட்டு இவங்க கிட்ட வரணும்னு சொல்லிட்டு ஒரு கச்சேரி மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காக குடும்பமே பரபரப்பாக வந்துட்டு நோட்டீஸு போஸ்டருன்னு எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சக்தி வந்துட்டு இந்த நோட்டீஸு போஸ்டர்லாம் வந்துட்டு பார்த்தானா அந்த இடத்துக்கு தீபாவை கூப்பிட்டு வர ட்ரை பண்ணுவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வழி தெரு அந்த மண்டபம் எல்லாத்தையும் சுற்றி உங்கள் ஆட்களை வந்துட்டு ரெடியாக இருக்க வச்சுருங்க. சப்போஸ் அவள் அந்த தீபாவை கூப்பிட்டு வர ட்ரை பண்ணான்னு வைங்களேன், உடனே வந்துட்டு நீங்கள் அவளை அங்கேருந்து கடத்திடுங்க. அதுக்கடுத்து கீதாவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்துட்டு மூளை இல்லாத மூஞ்சொலிகள்லாம் ஒரு திக்க பிளான் போட்டுட்டு இருக்க அந்த திக்க வந்துட்டு அருணையும் கார்த்தியும் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு காப்பகத்துக்கு போனதுமே கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லு, இந்த ஒரு காப்பகம் இருக்குது, இங்கே போய் வந்துட்டு நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி கூட அந்த காப்பகம் வந்துட்டு ஞாபகம் வரல ஓல, என்ன குடும்ப சரவணன் இது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வருது, நீயே போய் கொடுத்துட்டு வந்துடலாம், நான் காரில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு காரில் இருக்காரு. ஏன்டா காரை விட்டு நம்ம ஹீரோவை நகட்ட மாட்டீங்களேயா, ஒரு போஸ்டர் கூட ஒட்ட விடாமல் கார்லேயே சக்குன்னு கிணத்துல ஓட்ட கல் மாதிரி வச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வேண்டியிருக்கு. அருண் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. கரெக்டாக அருண் வந்துட்டு அந்த ரூமை கிராஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம தீபா இருக்கிற காப்பகத்துக்கு தான் போயிருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு கதவும் மூடிடுது. ஸோ தீபா வந்துட்டு பார்க்க முடியல. அங்கே வந்துட்டு கண்ணு தெரியாத குழந்தைங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல நோட்டீஸை வச்சுட்டு, குழந்தைங்களா நான் இங்கே கொஞ்சம் நோட்டீஸ் வச்சுருக்கேன், எங்கள் வீட்டு பொண்ணை வந்துட்டு ஒருத்தவங்க காணாமல் போயிட்டாங்க, அவங்கள தேடுறதுக்காக தான் இந்த நோட்டீஸ் வச்சுருக்கேன், நீங்கள் இதை யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க அங்கிள் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்க பசங்களும் சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அதே ரூமை கிராஸ் பண்ணி வர்றப்போ ஜன்னல் வழியாக தான் வந்துட்டு தீபா நல்லா தெரியுறாங்க. அருண் வந்துட்டு பார்த்துருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு கேமராவை க்ளோஸ்அப்பில் வைக்க, கவலையப்படாதீங்க டேரக்டர், எங்களுக்கே தெரியும் பார்க்க மாட்டாருன்னு, நீங்கள் இவ்வளோலாம் அதிர்ச்சி கொடுக்க வேணான்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அடுத்து வந்துட்டு அருண் ஏதோ வந்துட்டு அந்த மொபைலில் ஏதோ பார்க்குற மாதிரி நோட்டீஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திக்கம் தீபா வந்துட்டு கார்த்தி கார்த்தி கார்த்தின்னு வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வெளியில் வந்துட்டு கார்த்தி என்ன இது இன்னும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டே வெளியிலே வந்துட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இவங்களை காமிக்கிற மாதிரியே வந்துட்டு ப்ரோமோ வந்துட்டு முடிச்சிடுறாங்க. எப்படி வந்துட்டு சக்தி நோட்டீஸை பார்க்குற மாதிரி தான் வந்துட்டு ப்ரோமோவில் காமிச்சாங்க. ஸோ சக்தி வந்துட்டு நோட்டீஸை பார்த்துருவாங்க. அதுக்கடுத்து எப்படியாவது அந்த மண்டபம் இருக்கு இல்லையா, கச்சேரி பண்ணுற இடத்துக்கு, அந்த இடத்துக்கு சக்தி கூப்பிட்டு போக ட்ரை பண்ணுறப்போ ஐஸ்வர்யா ஒரு திக்கமும் துங்கா ஒரு திக்கமும் சேர்ந்து அடேங்கப்பா ஐம்பது பேர் குரூப்பாக வந்து நம்ம தீபாவையும் சக்தியும் அடக்கிறதுக்கு வந்துட்டு பிளான் பண்ண எப்படி வந்துட்டு தூக்குற மாதிரி தான் வைப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்தி தான் வந்துட்டு மாசாக காப்பாற்றுற மாதிரி தான் சீன் வரும். ஏன்னா அபிராமி இந்த அளவுக்கு எமோஷனல் ஆகி சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக தீபா வந்துட்டு பாட போகிறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் அந்த சீன் வந்துட்டு வச்சுருக்காங்களா இருக்கும். ஏன்னா கீதாங் காணாமல் போனது டக்கு டக்குன்னு எப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து காப்பாற்றினாங்க, அது மாதிரி தீபாவே நினச்சா காப்பாற்றிருக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கலாம். பட் டேரக்டர் வந்துட்டு வேறு ஏதாவது பிளான் பண்ணுறாரு. பெருசாக வந்துட்டு கச்சேரி மாதிரி வச்சு அந்த இடத்துல வந்துட்டு இரண்டு ஆடுகள் ஒன்று சேரையில் பேச முடியவில்லையே அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் வந்துட்டு கார்த்திக்கு தீபா மேலே இருக்கிற லவ் வெளிப்பட, தீபாவுக்கு கார்த்தி மேலே இருக்கிற அந்த லவ் வெளிப்பட, அதாவது ஒருத்தங்க தூரமாக இருந்தால் தான் லவ் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் போல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க.